Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக அரசினுடைய எழுதுபொருள் மற்றும் அச்சகத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் ஆஃப்செட் மெஷின் டெக்னீஷியன் அப்படின்ற பதவி, junior mechanic, junior electrician, plumber மற்றும் எலக்ட்ரீஷியன். ஸோ இந்த பதவிகளுக்கெல்லாம் இப்போ வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான கல்வி தகுதி என்ன கேட்டிருக்காங்க, இதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ வேகன்சி கேட்டிருக்காங்க, ஸோ இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். தமிழ்நாடு அரசு எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம், 110 அண்ணா சாலை, சென்னை 2. ஸோ இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை விளம்பர அறிவிப்பில் வந்து என்னென்ன பதவி கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த அறிவிப்பில் வந்துட்டு, அதாவது அரசு மைய அச்சகம் சென்னை மற்றும் அரசு கிளை அச்சகம் வெளியூர் அலகுகளில் காலியாக உள்ள, ஸோ மற்றும் சென்னையில் இருக்கக்கூடிய மற்றும் வெளியூரில் இருக்கக்கூடிய அந்த அச்சகத்துறையில் காலியாக இருக்கக்கூடிய பதவி தான் இப்போ கேட்டிருக்காங்க. அதில் வந்து உதவி ஆஃப்செட் மிஷின் டெக்னீஷியன், ஸோ அந்த பதவி. அது போக வந்துட்டு இளநிலை junior electrician, junior mechanic, plumber cum electrician. So இந்த பதவிகளுக்கு தான் இப்போ வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பதவி வந்து உதவி offset machine technician, assistant offset machine technician. So இந்த பதவிக்கு வந்து சம்பளம் வந்து 19,500லேருந்து 71,900 வரை. ஸோ இதில் மொத்தமாக வந்து 19 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அது கம்யூனிட்டி வைஸ் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துங்க. ஸோ உங்களுக்கு வந்து கல்வி தகுதி மினிமம் ஜென்ரல் எஜுகேஷன் வந்து எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, must possess diploma in printing technology or technical trade certificate in litho offset machine. So வந்து நீங்கள் 10th முடிச்சுட்டு டிப்ளமோ பண்ணியிருக்கலாம் பிரிண்டிங் டெக்னாலஜியில், அல்லது வந்து ஐடிஐயில் வந்துட்டு லித்தோ ஆஃப்செட் மெஷின், ஸோ இந்த கோர்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அதுபோல் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபார் டிப்ளமோ ஹோல்டர்ஸ், டிப்ளமோ படிச்சிருந்தீங்க அப்படின்னா not less than one year experience in the operation of offset printing machine in reputed printing press. So வந்து நீங்கள் டிப்ளமோ முடிச்சுட்டு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஐடிஐ ஹோல்டர்ஸுக்கு வந்து 3 years experience in the operation of offset printing machine in reputed printing press. So ITI முடிச்சிருந்தா 3 வருஷம், டிப்ளமோ முடிச்சிருந்தா ஒரு வருஷம் அனுபவம் கேட்குறாங்க. அடுத்து வந்து இளநிலை மின் வினைஞர், அதாவது ஜூனியர் எலக்ட்ரீஷியன், இவங்களுக்கும் 19,500லேருந்து 71,900 வரைக்கும் உங்களுக்கு சேலரி. இந்த பதவிக்கு 14 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி அப்படின்றத அந்த லிஸ்ட்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மஸ்ட் have passed, இதுக்கு கல்வி தகுதி வந்து 10th பண்ணியிருக்கணும் அல்லது அதுக்கு இணையான கல்வி தகுதி. அது போக நீங்கள் ஐடிஐயில் குறிப்பிட்ட, அதாவது எலக்ட்ரீஷியன் அந்த ட்ரேடில் வந்து நீங்கள் ஐடிஐ பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கான வந்து ஓகே, இது போக வந்துட்டு providing that the other things being equal, preference shall be given in the following order. Okay, candidates who have undergone as apprentice in the government press. So யாருக்கு முன்னுரிமை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அரசு துறையில் வந்துட்டு நீங்கள் வந்து அப்ரெண்டிஸ்ஷிப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஸோ இது மாதிரி சில தகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த தகுதி உங்களுக்கு வந்து இருக்குதா அப்படின்றத பார்த்துங்க. அடுத்தது இளநிலை கம்மியர், அதாவது ஜூனியர் மெக்கானிக். இதில் வந்து 19,500 முதல் 71,900 வரை. ஸோ இந்த பதவிக்கு வந்து மொத்தம் 22 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ கம்யூனிட்டி வைஸும் என்னென்ன வேகன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்ற தெளிவான லிஸ்ட் இருக்குது. ஓகே, கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணிருக்கணும். மினிமம் வந்து எஸ்எஸ்எல்சி ப்ளஸ் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி. Okay, must possess appropriate technical trade certificate mechanic. So வந்து மெக்கானிக் ட்ரேடில் வந்துட்டு நீங்கள் கோர்ஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதான் இந்த வேலைக்கான கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து வந்து பிளம்பர் கம் எலக்ட்ரிஷியன். ஸோ இந்த பதவிக்கு வந்து 19,500 முதல் 71,900 வரை. ஸோ இந்த பதவிக்கு must have pass SSLC or equivalent examination, must possess technical trade ITI in a plumbing. Okay, certificate in plumbing. So ஐடிஐயில் plumbing certificate வச்சுருந்தீங்க அப்படின்னா, ப்ளஸ் 10th இருந்து அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான வயது வரம்பு குறைந்தபட்சமாக வந்து 18 வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் வந்து 1/7/2025 அந்த தேதி பிரகாரம் 18 வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும். ஸோ வந்து அதிகபட்ச வயது வந்து அதாவது கம்யூனிட்டி வைஸாக பார்க்கலாம். எஸ்சிஏ 37, எஸ்சி 37, எஸ்டி 37, MBC DNC 34, BC 34, ஓசி வந்து 32. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்து இந்த கம்யூனிட்டியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 42 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். டிஸ்ட்ரிக்ட் விடோ அப்படின்னா 37 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஃபார் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எஸ்சிஏக்கு வந்து 55, எஸ்சிக்கு வந்து 55, எஸ்டி 55, எம்பிசி டிஎன்சி 55, பிசி 55, ஓசி வந்து 50 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே, இந்த மேலே குறிப்பிட்டுள்ள வயது வரம்பு தளர்வு கோரும் விண்ணப்பதாரர் மற்றும் வகுப்பு வாரி இடஒதுக்கீடு மற்றும் பிற இடஒதுக்கீடு பிரிவில் உள்ள கோரிக்கைகள் அறிவிக்கை தேதி அல்லது அதற்கு முன்னர் தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் வழங்கப்பட்ட செல்லுபடியாகும் சான்றிதழை வைத்திருக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து இந்த ஏதாவது சிறப்பு தகுதி அல்லது வந்து வயது, அதாவது இடஒதுக்கீட்டு பிரிவில் வந்து வயது வரம்பு தளர்வு கேட்குறீங்க அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி உள்ள தேதியில் நீங்கள் வந்து உங்களுடைய கம்யூனிட்டிக்கான சர்டிஃபிகேட் உரிய அலுவலரால் வழங்கப்பட்ட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் முறையாக வந்து இந்த விண்ணப்பத்தோடு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ ஓகே, விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள். மேலே மேற்கண்ட பதவிகளுக்கு விண்ணப்பத்தினை மாதிரி விண்ணப்ப படிவம் பதவி வாரியாக தனித்தனியே இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. ஸோ வந்து என்னென்ன பதவிக்கு அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்களோ எல்லாத்துக்கும் தனித்தனியான அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனோட சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலே கூறிய தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய கல்வி, தொழில்நுட்ப கல்வி சான்றிதழ், அனுபவ சான்றிதழ், உதவி ஆஃப்செட் மிஷின் டெக்னீஷியன் பதவிக்கு விண்ணப்பிப்பவர்கள் மட்டும். ஓகே, மாற்றுச் சான்றிதழ், சாதிச் சான்றிதழ், முன்னுரிமை பிரியாரிட்டி சான்றிதழ், தமிழ் வழி கல்வி PSTM சான்றிதழ், வயதுக்குரிய சான்றிதழ், முகவரிக்கான சான்றிதழ், இதர தகுதிகளுக்கான சான்றிதழ் ஆகிய ஆவணங்களின் சுய சான்றொப்பமிட்ட நகல்களை விண்ணப்பத்தின் நகல்களுடன் விண்ணப்பத்தினை பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்துடன் இணைத்து 19/9/2025 அன்று மாலை 5:35 மணிக்கு முன்பாக அலுவலகத்தில் கிடைத்திருமாறு கீழ்கண்ட முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது என்ன பதவிக்கு அப்ளை பண்ணுறீங்க, அதற்கு தேவையான அனைத்து கல்வி சான்றிதழ், உங்கள் வயது வரம்புக்கான சான்றிதழ் மற்றும் என்னென்ன சான்றிதழ், அதாவது இடஒதுக்கீடு மற்றும் வந்து சிறப்பு தகுதி, இப்படி எல்லா விதமான சான்றிதழ் நகலையும் அந்த விண்ணப்பத்தோடு இணைத்து விண்ணப்பத்தில் வந்து பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்தை ஒட்டி அந்த சான்றிதழ் நகல் எல்லாத்துலேயுமே விண்ணப்பதாரரே சுய சான்றொப்பம், அதாவது செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து கடைசி தேதிக்கு முன்னால் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ணப்பத்துடைய அந்த உரை மேலே வந்துட்டு வேலைவாய்ப்பு விண்ணப்பம் அப்படின்றத குறிப்பிடணும். விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் தெளிவாக குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை அந்த விண்ணப்பிக்கும் போது இந்த தகவல்களை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துங்க. ஸோ விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: ஆணையர், எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம், 110 அண்ணா சாலை, சென்னை 2. ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து விண்ணப்பங்களை அனுப்பணும். ஸோ வந்து அந்த அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணுறத பற்றின அந்த தெளிவான டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு முறை அந்த முழுமையான தகவல்களை படித்து பார்த்துட்டு அப்ளிகேஷன் வந்து ஃபில்அப் பண்ணுங்கள். ஓகே, மேற்கண்ட பதவிகளுக்கான நேர்முக தேர்வில் கலந்து கொண்டவர்களின் மதிப்பெண் விபரம் மற்றும் தெரிவு செய்யப்படுபவர்களின் விவரங்கள் இத்துறையின் www.stationeryprinting.tn.gov.in links HTML அப்படின்ற இணையதளத்தில் பின்னர் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த வேலைவாய்ப்புக்கான இணையதளம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை பார்த்துலாம் நம்ம. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, இது வந்து ஆஃப்செட் மெஷின் டெக்னீஷியன் பதவிக்கான அப்ளிகேஷன் ஃபார்மெட்டு. ஸோ இந்த ஃபார்மெட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி தான் அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி நீங்கள் வந்து அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு உங்களுடைய name of the post applying, என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க, விண்ணப்பதாரருடைய பெயர், okay, in block letters, okay, gender பாலினம் ஆண் பெண், ஸோ ஆணா பெண்ணா, மூன்றாம் தேர்ட் ஜெண்டரா, okay, father's husband's guardian's name, age, date of birth, nationality, religion. So வந்து அவங்க கேட்டிருக்கக்கூடிய எல்லா தகவலையும் எந்த தகவலையும் ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக ஃபில்லப் பண்ணுங்கள். ஸோ முன்னுரிமை பெற்றவரா முன்னுரிமை அற்றவரா, ஸோ எல்லா தகவலையும் வந்து தெளிவாக குறிப்பிட்டு அதற்கு தேவையான சான்றிதழ் நகல் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் அவங்க கேட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான சான்றிதழ்களையும் இணைத்து, அதாவது சான்றிதழ் நகலையும் இணைத்து தான் நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த தமிழ்நாடு அரசினுடைய இந்த எழுதுபொருள் மற்றும் அச்சகத்துறை வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க முழுமையான தகவலை பார்த்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.